கௌரவிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் சில கருத்துக்களை முன்வைத்து பேசினேன். குறிப்பாக தமிழருக்கென்று மிகப்பெரிய நெடிய நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, நாகரிகம் இருக்கிறது, தொன்மை இருக்கிறது. எம் உயிரை விட மேலான என் தாய்மொழி தமிழுக்கு இலக்கிய இலக்கண வளம் இருக்கிறது. ஆதலால் இந்த தமிழை பாதுகாப்பதும் அடுத்த தலைமுறைக்கு இதே இலக்கிய இலக்கண வளங்களோடு கையளிப்பதும் ஒவ்வொரு தமிழருடைய கடமை என்கிற அடிப்படையிலும் இங்கு Tamilnadu டின் அரசு அலுவல் மொழியாக தமிழ் இல்லை என்றும், அதுபோன்று தொடர்பு மொழியாக ஒன்றிய அரசோடு தமிழ் இல்லை என்றும், கோவில்களிலே தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்கிற வாசகம் இடம்பெறவில்லை என்றும் கடந்த காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் எடுத்து வைத்து தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்கிற வாசகம் இடம்பெறுவதற்கான அரசாணை வெளியிடச் செய்வதிலிருந்து பல்வேறு தமிழ், Tamilnadu, தமிழர், தமிழ் அறிஞர்கள், தமிழ் வரலாற்று பேராசிரியர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலும் தமிழருடைய பண்பாட்டு கலாச்சார சீரழிவை இளைய தலைமுறையை அழைத்துச் செல்கின்ற ஒரு நிகழ்வாக Tamilnadu ட்டு வீதிகளிலே ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற முறையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இங்கு பாலியல் சீண்டல்கள் இருக்கிறது. தமிழர் அல்லாத பிற மாநிலத்திலிருந்து இந்த மண்ணில் வந்து குடியேறியவர்கள் அந்த விழாவிலே கலந்து கொண்டு அரைகுறை ஆடையோடு ஆடுகிறார்கள். தமிழுக்கென்று இருக்கிற தனித்த அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது என்கிற அளவில் என் கருத்தை முன்வைத்திருந்தேன். அதோடு சில முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரி பெருமக்களையும் சந்தித்து Tamilnadu டில் தமிழர்களை கௌரவிக்க வேண்டும், தமிழ் மொழி போற்றப்பட வேண்டும், தமிழ் சமூகத்துக்கு அருந்தொண்டாற்றிய தமிழ் அறிஞர்களின் பெயரில் விழாக்கள் நடைபெற வேண்டும் என்கிற கருத்தை நான் கடந்த கூட்டத்தொடரில் கோரிக்கையாக முன்வைத்திருந்தேன். அதில் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் ரத்து செய்யப்பட வேண்டும், தமிழ் விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருந்தேன். என் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை விதி 110 கீழ் ஏப்ரல் 29 மே 5ஆம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்றும், தமிழ், தமிழ்மொழி, தமிழ்மொழியினுடைய சிறப்பும் உலகம் முழுவதும் தமிழர்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு ஏதுவாக பண்பாட்டு விழாக்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கலாச்சார விழாக்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை பேட்டி போன்ற தமிழ் சார்ந்த கருத்தாக்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த நாளை தொடங்கி மிகச்சிறப்பாக ஒரு வார காலம் தமிழக அரசே விழா எடுத்து கொண்டாடும் என்று அறிவித்திருக்கிறார். உண்மையிலேயே இது மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், Tamilnadu டில் இருக்கிற சிலைகள், Tamilnadu டில் இருக்கிற மிகப்பெரிய அரசு அலுவலகங்களுடைய பெயர்கள், Tamilnadu டில் இருக்கிற தெருக்களின் பெயர்கள், வீதிகளின் பெயர்கள் எல்லாம் Tamilnadu டை சாராத இந்த மண்ணில் வந்து குடியேறியவர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கின்றன.
மாளிகைகளுக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றன. தாய்மொழி தமிழாக கொண்டு இந்த தமிழ் சமூகத்தில் உழைத்த எண்ணற்ற தமிழ் அறிஞர்களுடைய பெரும் புகழ் என் தமிழ் மக்களிடையே கொண்டு சேர்க்கப்படவில்லை என்கிற என் வலிதொய்ந்த கோரிக்கையை Tamilnadu அரசும் மாண்புமிகு முதலமைச்சரும் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு பாவேந்தர் பாரதிதாசனுடைய விழாவை முன்னிட்டு தமிழர்களுக்கான விழாவாக அது தொடர்ந்து அரசே நடத்தும். இதுபோன்ற கலாச்சார பண்பாட்டு விடயங்களையும் தமிழ் சமூகத்துக்கும் மாணவர் சமூகத்துக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிற இந்த நல்ல அறிவிப்பினை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாகவும் மனதார வரவேற்று என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறுகிறேன். முதலமைச்சர் அவர்கள் 110 கீழ் அறிவித்த பிறகு எழுந்து நன்றி சொல்லி இன்னும் சில கோரிக்கைகளை கூடுதலாக முன்வைக்க விரும்பினேன். வாய்ப்பில்லாத காரணத்தால் இங்கு உங்களை சந்திக்கிறேன். அது என்னவென்றால், விழாவை கொண்டாட வேண்டும், தமிழ் தலைவர்களை, தமிழ் அறிஞர்களை, தமிழ் பெருமக்களை கொண்டாட வேண்டும் என்கிற கோரிக்கை ஏற்கப்பட்டதற்கு நன்றி சொல்கிற அதே வேளையில் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற இந்த விழா, பண்பாட்டு சீரழிவு விழா தொடர்கிறதா அல்லது அதற்கு மாற்றாக இந்த விழா நடைபெறுமா என்பதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சரும் தெளிவுபடுத்த வேண்டும் என்று எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறேன். அதற்கு அடிப்படை காரணம், இன்றைக்கு தேவநாய பாவாணரிலிருந்து மொய்நேய ஐயா தேவநாய பாவாணரிலிருந்து பாவேந்தர்லேருந்து பாரதியாரிலிருந்து தமிழ் சமூகத்தினுடைய பெரும் கவிகள் நம்முடைய பாவலர் பெருஞ்சித்திரனார் வரையிலும் தமிழ் சமூகம் போற்றப்பட வேண்டியவர்கள் போற்றப்படாமல் அந்நிய மொழியில், உதாரணத்துக்கு ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். Tamilnadu டில் இலக்கிய விருதுகளை, இந்திய அரசுடைய இலக்கிய விருதுகளை பெற்ற நாட்டு கவிஞர்கள் எழுத்தாளர்களுக்கு தரப்பட வேண்டிய வீடு Tamilnadu அரசினுடைய வீட்டு வசதி துறையில் தரப்பட மறுக்கிறார்கள். ஆனால் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி போன்ற ஏனைய மொழிகளிலே மொழி மாற்றம் செய்து வெளியிடுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு வீடு வழங்கப்படுகிறது 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலே. ஆனால் Tamilnadu டைச் சேர்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த இளைய தலைமுறை எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கவிப்பெரு மக்களுக்கு உரிய அங்கீகாரமோ அரசனுடைய சலுகைகளோ கிடைப்பதில் காலதாமதமாகிறது. ஆக இதையெல்லாம் நம்முடைய தமிழக அரசு நாம் ஒவ்வொன்றாக எடுத்து வைக்கின்ற போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை கனிவோடு பரிசீலித்து தமிழ் சமூகத்திற்கான வேண்டுகோளை நிறைவேற்றுகிற இந்த மகத்தான அறிவிப்பை தமிழக வாழ்வுரிமை கட்சி வரவேற்று நன்றி சொல்லி, ஒன்றிய அரசினுடைய சாகித்ய அகாதமி விருதை பெற்று இளம் தலைமுறைக்கான விருதை பெற்று Tamilnadu டைச் சேர்ந்த எழுத்தாளர்கள் 10 பேர் அந்த மனுவை அளித்து காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இதுபோன்ற சிறப்புகளை செய்ய வேண்டும். அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து இந்த மண்ணிலே தமிழ் இலக்கியங்களை படைப்பதற்கு, தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய வரலாற்றை படைப்பதற்கு, புத்தாக்கம் செய்வதற்கு, புத்துயிர் பெறுவதற்கு அவர்களை ஊக்குவிக்கின்ற திட்டங்களையும் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டு, இன்றைக்கு தேவநேய பாவாணர், பாரதியார், பாவேந்தர் வரிசையில் இருக்கிற எமது பாவலரேறு பெருஞ்சித்தனாரையும் தமிழக அரசு கொண்டாட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைத்து, இந்த அற்புதமான அறிவிப்பு Tamilnadu டைய மொழியை, தாய்மொழி தமிழை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய நாகரிகத்தை, நம்முடைய தொன்மையை, நம்முடைய இலக்கியத்தை, நம்முடைய இலக்கண வளங்களை அடுத்தடுத்த தலைமுறைக்கும் உலகத் தமிழர் கரங்களிலும் கிடைப்பதற்கு ஏதுவாக இது உள்ளடக்கிய அம்சங்களை உள்ளடக்கிய விழாவாக, இது வெறும் ஒரு அரசு விழாவோடு மட்டுமில்லாமல் ஆராய்ச்சி மாணவர்களிலிருந்து பள்ளி மாணவர்களிலிருந்து கல்லூரி மாணவர்கள் வரையும் அனைவருக்கும் தமிழின் பெருமையை, தமிழ் இலக்கிய இலக்கண வளத்தின் பெருமையை கொண்டு செல்வதற்கான முறைப்படுத்தப்படும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை வரவேற்று நன்றி கூறி முதலமைச்சர் அவர்களுக்கும் தொடர்ந்து தமிழறிஞர்கள், தமிழ் சமூகத்தின் ஆளுமைகள் வைக்கின்ற கோரிக்கைகளை நான் சட்டப்பேரவையில் எடுத்து வைக்கின்ற போது அதை உடனுக்குடனாக ஏதாவது ஒரு விதத்தில் அதற்கு தீர்வு காணுகின்ற தமிழ், Tamilnadu, தமிழர், தமிழர் வேலைவாய்ப்பு உரிமை போன்ற அடுக்கடுக்கான பிரச்சனைகளிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.